ஓகே, நம்ம இந்த stock market பிகினிங் கோர்ஸோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஓரளவுக்கு நமக்கு அந்த லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கோ இல்லை stock market ஓட பிகினருக்கோ என்னென்னலாம் தேவைப்படுமோ அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தோம். நம்ம ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் பார்க்கல, நமக்கு அந்த ட்ரேடிங் வெப்சைட்ஸ்குள்ளே நம்ம போய் எப்படி வந்து ஒரு ஷேரை வாங்குறது விற்கிறது அப்படிங்கிறத மட்டும் வந்து பார்க்கல. ஸோ அதை மட்டும் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இன்னும் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் என்னோட ட்ரேடிங் என்னோட சார்ட்டுக்குள்ளே நான் வந்து வந்திருக்கேன். இது வந்து ஜீரோதாவோட அஃபிஷியல் இது வந்து அஃபிஷியல் வெப்சைட், இது வந்து அஃபிஷியல் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். ஸோ இதில் வந்து நான் உள்ளே வந்து வந்திருக்கேன். இதில் வந்து நமக்கு அந்த சர்ச் காலம் வந்து இருக்குது பாருங்கள். இந்த சர்ச் காலம்ல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு என்ன ஸ்டாக் வந்து தேவைப்படுதோ அந்த ஸ்டாக் வந்து சர்ச் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து நம்ம எப்போதும் பார்க்குற மாதிரி என்ன ஸ்டாக், ஓகே எஸ்பிஐ வந்து சர்ச் பண்ணுறேன். எஸ்பிஐன்னு சொன்னோடனே நிறையா வந்து வரும். அதில் நீங்கள் கிளியராக வந்து பார்க்கணும். இந்த பாருங்கள், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல லெட்டரில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நிறையா வந்துருக்கு. அப்படி இல்லை நீங்கள் எஸ்பிஐன்னு ஷார்ட்டாக சர்ச் பண்ணாமல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து ஃபுல் மெத்தடை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அது வந்து வந்துடும். இதை வந்து நான் டெலிட் பண்ணிடுறேன், அது வேறு ஒரு இது. சரி, ஓகே, நமக்கு வந்து இப்போ எஸ்பிஐ வந்து வந்துருச்சு. இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகலை, 7:46 தான் ஆகுது. அதனால் 9 மணிக்கு தான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும். மார்க்கெட் ஓப்பனிங் க்ளோசிங் வந்து நான் என்ன சொல்லவே இல்லையோ, மார்க்கெட் வந்து ஒவ்வொரு நாளும், அதாவது மண்டே டு ஃப்ரைடே வந்து காலையில் 9:15க்கு ஓப்பன் ஆகி 3:30க்கு வந்து க்ளோஸ் ஆயிரும். அதுதான் வந்து டெய்லி மார்க்கெட் ரொட்டீனு. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பண்டிகை காலங்கள், அதாவது கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வருதுன்னா அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து இருக்காது. ஸோ இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து என்எஸ்சி அப்படின்ற ஒரு வெப்சைட், இன்னொரு வெப்சைட்டாப்பா என்னப்பா ஒரு வெப்சைட்டாக சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அது நிறையா இன்னும் வெப்சைட்ஸ் எல்லாம் நிறையா இன்னும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு உங்களுக்கு சொல்லி நான் அதை வந்து போர் அடிக்க ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு எஸ்பிஐ அப்படின்னு ஒரு இது வந்து சர்ச் பண்ணுறதுனால அது வந்து வந்திருக்கு. அதனால் இப்போ நமக்கு வந்து இதில் ட்ரேடிங் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்து அதோட ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி 9:15க்கு நான் அதை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா வந்து அந்த ப்ரைஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டே இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காகவே நமக்கு அந்த ப்ரோக்கரே வந்து சொல்லிடுவாங்க. இப்போ ப்ரோக்கர் வந்து சொல்லலை அப்படின்னா வந்து நமக்கு இந்த இதை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. 9:15க்கு ஓப்பன் ஆகும், 3:30க்கு வந்து க்ளோஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளால் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த எஸ்பிஐ வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து பை அப்படின்னு வந்து கிளிக் பண்ணுறேன். பை அப்படின்னு கிளிக் பண்ணோன்னா இதில் நிறைய விஷயங்கள் வருதா, நிறையா விஷயங்கள் வருது. இதில் இன்ட்ராடே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, லாங் டேர்ம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து இன்ட்ராடே அப்படிங்கிற விஷயத்தை சர்ச் சொல்லவே இல்லை அவங்கள்ட்ட. அதை பற்றி சொன்னாலே பிரச்சனை வந்துடுங்கிறதுனால நான் அதை பற்றி பேசக்கூட இல்லை. பேசினாலே எல்லோரும் க்ரீடி, அதாவது ஆசைப்பட்டு அதில் போய் ஏதாவது பண்ணுவீங்க. ஸோ அதனால நான் அதை பற்றி பேசவே இல்லை. இப்போ நான் வந்து லாங் டேர்ம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். அதில் மார்க்கெட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். மார்க்கெட் அப்படின்னா வந்து எனக்கு வந்து அட் அ டயத்தில் வாங்கு, உடனே வாங்கு அப்படின்னு வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். கீழே வந்து அமௌண்ட், ஒரு ஸ்டாக், இப்போ வந்து இதில் குவான்டிட்டி வந்து இப்போ வந்து இதில் ஒரு 1000 குவான்டிட்டி போடுவோமா? எவன் காசு, நம்ம காசு தானே போடுவோம். 1000 குவான்டிட்டி போட்டோம்னா ஒரு 8 லட்ச ரூபா தேவைப்படுது. 8,01,300 ரூபா தேவைப்படுது.
8,01,300 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த ஸ்டாக் வந்து 1000 ஸ்டாக் வந்து உடனே வாங்க முடியும் நம்மளால். இதுலேயே வந்து நம்மளால் லிமிட் செட் பண்ண முடியும். லிமிட்னா என்ன அப்படின்னா வந்து இந்த ஸ்டாக் வந்து 801 ரூபாயில் வாங்காத, இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு 750 ரூபாயில் வாங்க, 750 ரூபா அப்படின்னு செலக்ட் பண்ணோன்னா இங்கே பாருங்கள் 7.5 லட்ச ரூபாய் ஆயிடுச்சா. 750 ரூபா அந்த ஸ்டாக் வந்துச்சு அப்படின்னா வந்து இந்த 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 ஆர்டர் வந்து ட்ரிகர் ஆகி வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் வந்து இந்த இதில் இருக்க விஷயங்கள். இதில் வந்து நிறையா வந்துருக்கும். Stop loss, stop loss limit, இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக சர்ச் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நிறையா பேருக்கு வந்து வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கிளியராக வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அதை பற்றியுமே நீங்கள் வந்து ஸ்டாக் வாங்கலாம். ஒரு ஸ்டாக் வாங்கணும்னா இதுதான் பேசிக். லாங் டேர்ம்னு செலக்ட் பண்ணுங்கள். போயிட்டு இதில் வந்து நிறைய ஆர்டர் இதெல்லாம் வந்துருக்கும். இதில் என்எஸ்சி பிஎஸ்சினா நம்ம அந்த இது எக்ஸ்சேஞ்ச் நமக்கு என்ன இது வந்து கம்மியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் என்எஸ்சியில் வாங்கினா பிஎஸ்சியில் விற்கலாம், பிஎஸ்சியில் வாங்கினா என்எஸ்சியில் விற்கலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. அதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்எஸ்சியில் வாங்கி பிஎஸ்சியில் விற்கிறது, பிஎஸ்சியில் வாங்கி என்எஸ்சியில் விற்கிறது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு 10 காசு பிஎஸ்சியில் 10 காசு அதிகமாக இருக்குது, என்எஸ்சியில் ஒரு 10 காசு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் பிஎஸ்சி நம்ம என்எஸ்சி செலக்ட் பண்ணி நம்ம அதில் வந்து ஒரு ஸ்டாக் வந்து இப்போ பை அப்படின்னு வந்து கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. பை எரர் காட்டுதா? ஏன் எரர் காட்டுதுன்னா இப்போ வந்து நமக்கு ஸ்டாக் அந்தளவுக்கு போய் பணமும் இருக்காது, பணம் இருக்கும், சாரி பணமும் இருக்காது, நமக்கு அந்த மார்க்கெட்டுமே வந்து க்ளோஸ்டு, மார்க்கெட் க்ளோஸ்டு. இது ஜிடிடி ஆர்டர். ஜிடிடி ஆர்டர்னால் நமக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இது வந்து கொடுக்குது. ஸோ இதுதான் இப்படி தான் வந்து ஒரு ஸ்டாக் வந்து வாங்கணும். ஒரு ஸ்டாக்கை விற்கணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஹோல்டிங் இருக்கு பாருங்கள். ஹோல்டிங் நான் ஓப்பன் பண்ணால் என்னோடய ஹோல்டிங்லாம் தெரியும். என்னோடய ஹோல்டிங் யாருக்கும் நம்ம காட்டுறது வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. நிறையா இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், அதை பொறுத்து வந்து மாறலாம். ஸோ அதனால் நான் என்னோடய ஹோல்டிங் வந்து நான் உங்களுக்கு காட்டல. ஸோ நம்ம ஹோல்டிங்கில் போனோம்னா அந்த ஸ்டாக் வந்து நமக்கு அடுத்த நாளே வந்து லிஸ்ட் ஆகிடும். இப்போ இன்றைக்கி இந்த ஸ்டாக் வாங்குறோம்னா நாளைக்கு வந்து அந்த ஸ்டாக் வந்து நம்ம ஹோல்டிங்குள்ளே வந்துடும். ஹோல்டிங்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அந்த ஸ்டாக்கை வந்து எக்ஸிட் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அதை கிளிக் பண்ணி 3 டாட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி எக்ஸிட் கொடுத்து நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து செல் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பைன்னு இருக்கா, இப்போ நான் வந்து இந்த ஸ்டாக்கை செல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா அதை பாருங்க, இப்போ 1000 ஸ்டாக் என்கிட்ட இருக்குன்னா அந்த 1000 ஸ்டாக்கை வந்து நான் இப்போ செல் பண்ணுறேன் அப்படின்னா வந்து இதை கிளிக் பண்ணி என்ன ப்ரைஸ்க்கு வேணுமோ நான் செலக்ட் பண்ணி செல் அப்படின்னு கொடுத்தா வந்து நமக்கு வந்து செல் ஆகிட்டு நம்ம பணம் வந்து நம்ம அக்கௌண்ட் பண்ணுறோம். நம்ம அந்த பணத்தை வச்சுட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து நமக்கு அந்த எப்படி வாங்குறது விற்கிறது அப்படிங்கிற விஷயங்கள். இதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ட்ரேடிங் பண்ணலாம், இன்ட்ராடே பண்ணலாம், ஆப்ஷன்ஸ் பண்ணலாம், ஃபியூச்சர்ஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய டாபிக்ஸ். அதெல்லாம் நான் ஏன் வீடியோவில் சொல்கிறதில்ல அப்படின்னா வந்து அது வந்து வீடியோவில் சொல்லி உங்களுக்கு பாதி புரிஞ்சு பாதி புரியாமல் அதை போய் தப்பாக பண்ணி நிறைய பேர் பணம் லூஸ் பண்ணுறதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அதில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதில் இல்லை, ஆப்ஷன்ஸில் மட்டும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இல்லைனா இன்ட்ராடேயே நான் பெருசாக யாருக்கும் சொல்லிக் கொடுக்குறது இல்லை. இன்ட்ராடே வந்து ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ்க்கு ரொம்ப கற்றுக்கிறதுக்கு வேணால் ஒரு உதவியாக இருக்கும். But options buyer sellers, option buying selling, so இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனிவே அமுதன் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஏன் ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு கோச்சிங் வந்து பண்ணுறேன். நான் யாருக்குமே எந்த வித சார்ஜஸுமே வந்து பண்ண போகிறது கிடையாது. ஸோ என்னோடய ட்ரேடிங் விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏன் ட்ரேடிங் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எனக்கு சொன்னால் தான் எனக்கு தெரியும். நீங்கள் எப்படி ட்ரேடிங் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத, உங்களுக்கு என்ன பேக்கப் இருக்குது, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ அதையுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. யாராவது ட்ரேடர்ஸ் ட்ரேடிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற பட்சங்களை மட்டும் அதுக்கு வந்து வாங்க. நான் கண்டிப்பாக அதுக்கு வந்து 100% வந்து எந்த வித சார்ஜஸுமே வந்து நான் உங்கள்ட்ட வந்து வாங்க மாட்டேன். அதை வந்து நான் கிளியராகவே வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சார்ஜஸ்லாம் வந்து வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து அது வந்து ரொம்ப தப்பான விஷயமா வந்து மாறிடும். ஸோ அது வந்து ரொம்ப அடுத்தடுத்த விஷயங்களுக்கு தப்பான விஷயங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றி நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து அதை வந்து பேச விரும்பலை. ஸோ இதுதான் வந்து நமக்கு இந்த stock market பிகினிங் கோர்ஸோட ஃபுல் வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு basic knowledge of stock market வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இதை பொறுத்து வந்து நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக வீடியோஸை பார்த்தோ, இல்லை நியூஸ் பேப்பர் பார்த்தோ, இல்லை புது புது விஷயங்கள் வரதை பார்த்து அதை பற்றி நீங்கள் வந்து ஒரு டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே எல்லா விஷயங்களுமே வந்து நீங்கள் டச்சப் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த ஹோல் கோர்ஸ். இந்த கோர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ரேடராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நான் என்னோட இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க, என்னங்கிறத பேசலாம்.